அம்மா எனக்கு தண்ணியில தங்க கிண்ணா, அம்மா எனக்கு எனக்கு தண்ணியில தங்க கிண்ணா, அம்மா எனக்கு எனக்கு தனித்ததறி கட்டிடம்மா. ஆ
தண்ணியில தங்க கிண்ணம், தண்ணியில தங்க கிண்ணம், கமலவல்லி அம்மா உனக்கு தனித்ததொரி கட்டிடம்மா.
பாசகரம்மாவே, அம்மா எனக்கு எனக்கு தண்ணியில தங்க கிண்ணா, அம்மா எனக்கு எனக்கு தண்ணியில தங்க கிண்ணா, அம்மா எனக்கு எனக்கு தனித்ததொரி கட்டிடம்மா. ஆ அம்மா இதுக்கு நாங்க கண்ணீர் இட்டு நின்னா, நீ பெத்த மக்கனாக கண்ணீர் இட்டு நின்னா எங்க மனக்குறையே அம்மா நாங்க யாரிடத்திலே குருடுவம்மா. ஓ பாசகரம்மாவே கமலவல்லி அம்மா,
நீ பெற்ற ஆறு பிள்ளைகளும் நாங்க கண்ணீர் இட்டு நின்னா, நீ இல்லாத மனக்குறைய நாங்கள் யாரிடத்தில் போய் சொல்லி எழுவோம்.
ஓ பாசகர தெய்வமே, அம்மா எனக்கு வடக்க சுடுகாடும்மா. ஓ பாசக்காரம்மாவே, ஓ யாரோசக்கார தெய்வமே, அம்மா எங்களுக்கு எனக்கு வடமதுரே பலருமா. ஆ எப்பா இது எங்களுக்கு வடக்க சுடுகாடுமா. ஓய பாசக்காரம்மோ, எம்மா எங்களுக்கு எனக்கு வடமதுரே பலருமா. எம்மா இன்னைக்கு வடக்க கொடுத்த பொண்ணு, அம்மா இன்னைக்கு வடக்க கொடுத்த பொண்ணு, இன்னைக்கு அம்மா இல்லாத நதியா எம்மா இன்னைக்கு அந்த வாசலிலே குந்தேரம்மா. ஆ அம்மா அம்மா எனக்கு தெற்க சுடுகாடும்மா, அம்மா எனக்கு தெற்க சுடுகாடும்மா, அம்மா எனக்கு தென்மதுரே பலரும்மா. அம்மா
தெற்க சுடுகாடுமா, தெற்க சுடுகாடுமா, உனக்கு தென்மதுரை பாலாறுமா.
அம்மா அம்மா எனக்கு தெற்க சுடுகாடும்மா. ஓயப்பா சக்கர தெய்வமே, அம்மா எனக்கு தென்மதுரே பலரும்மா. அம்மா
ஐயோ
எனக்கு தெற்க கொடுத்த பொண்ணு அம்மா, எனக்கு தெற்க கொடுத்த பொண்ணு.
ஜாக்கெட் தட்டு போ.
அம்மா, எனக்கு தெற்க கொடுத்த பொண்ணு ஓய பாசக்காரமோ, நீ போன பதினாறு நாளா எனக்கு நாங்க இந்த தெருவீதியிலே குந்தேரம்மா. ஆ.